வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னாலே பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சமைத்து சாப்பிடுகிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். இப்ப இன்றைய காலத்துல நமது உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது நாம் உண்ணக்கூடிய உணவுதான். அந்த உணவை எப்படி சமைத்து எப்படி உண்ண வேண்டுங்கிற கலையை ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டால் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் முழு ஆரோக்கியமானவர்களாகத்தான் திகழ்வார்கள் என்ற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் விளையக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய, நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு உடனடி நிவாரணியாகவும் தீராத வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்தாகவும் இந்த கசாயத்தை ஒவ்வொரு நாளும் எப்படி செய்வது, எப்படி குடிப்பது என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு கீரை எடுக்கப் போகின்றோம். அது எந்த கீரை என்று கேட்டால் ஆரைக்கீரை. ஆரைக்கீரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆரைக்கீரையை பொறுத்தளவுல ஆரைக்கீரை என்று சொல்வார்கள், ஆறாக்கீரை என்று சொல்வார்கள், நீராரைக்கீரை என்று சொல்வார்கள். இவ்வளவு பல பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய ஒரு கீரை தான் இந்த ஆரைக்கீரை. இந்த ஆரைக்கீரையை பொறுத்தளவுல நீர்ப்பாங்கான இடங்களில் நன்கு செழித்து வளரக்கூடிய, தானாக வளரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஆரைக்கீரை.
மிதமான வெப்பமண்டல பகுதிகளில் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை இந்த ஆரைக்கீரை. இந்த ஆரைக்கீரையினுடைய காலம் என்று பார்த்தால் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை நன்கு செழித்து வளரக்கூடிய ஒரு கீரை. இந்த கீரையை பொறுத்தளவுல இந்தியாவில தான் இந்த கீரையை நாம் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். மேலை நாடுகளில் இந்த கீரையை ஒரு களைக்கொல்லியாகத்தான் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கீரையினுடைய முக்கியத்துவம் அவர்களுக்கு உணர்வது கிடையாது. இந்த கீரையில நிறைய விஷயங்கள், நிறைய நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில பேர் இந்த கீரை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யார் இந்த கீரையை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டால், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பம் தரிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த கீரை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். தாய்ப்பால் கொடுத்து கொண்டிருக்கின்ற பெண்கள் இந்த கீரை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்ப இந்த மூன்று வகை உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த கீரையை தவிர்க்கலாம் ஒழிய மற்ற அனைவரும், சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருமே எடுக்கக்கூடியதுதான் இந்த ஆரைக்கீரை. இந்த ஆரைக்கீரையை பொறுத்தளவுல மூளை சார்ந்த குறைபாடுகளையும், மனம் சார்ந்த குறைபாடுகளையும், பால்வினை நோய்களையும், ஆறாத புண்களையும் ஆற்றக்கூடிய வல்லமை இந்த ஆரைக்கீரைக்கு உண்டு. ஒரு 100 கிராம் அளவுள்ள ஒரு ஆரைக்கீரையை நம்ம எடுத்து பகுத்து ஆராய்ந்தோம்னா அதுல இந்த கீரையினுடைய கலோரி 46 கிராம் அளவுக்கு நிறைந்திருக்கின்றது. அதிலும் புரதச்சத்து புரோட்டீன் என்று கேட்டால் 3.7 கிராம் அளவுக்கு புரோட்டீனும், 5.3 கிராம் அளவுக்கு தாது உப்புக்களும், 4.6 கிராம் அளவுக்கு மாவுச்சத்தும், 2.1 மில்லி கிராம் அளவுக்கு இரும்பு சத்தும், 53 மில்லி கிராம் அளவுக்கு சுண்ணாம்பு சத்தும், 91 மில்லி கிராம் அளவுக்கு பாஸ்பரஸும், இதை தவிர்த்து தாது உப்புக்களும் வைட்டமின்களும் நிறைந்து காணப்படக்கூடிய கீரை தான் இந்த ஆரைக்கீரை. பொதுவாக இந்த ஆரைக்கீரையில நிறைய பலன்கள் உண்டு. அது இதயம் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், சிறுநீரக சார்ந்த குறைபாடுகளை நீக்குவதற்கும், சர்க்கரை நாள்பட்ட சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு அருமருந்தாகவும் விளங்கக்கூடிய இந்த ஆரைக்கீரையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். அந்த கசாயத்திற்கு பெயர் என்னவென்று கேட்டால் ஆரைக்கீரை வெண்தாமரை கசாயம்.
ஆரைக்கீரை வெண்தாமரை கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்று கேட்டால், இதயம் சார்ந்த குறைபாடு, அப்ப இதய நோய்கள் அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம்தான் ஆரைக்கீரை வெண்தாமரை கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆரைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெண்தாமரை இதழ்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். மொத்தம் 3 பொருட்களை நாம் எடுத்துக்கொண்டு இந்த கசாயத்தை தயாரிக்கப் போகின்றோம். என்னென்ன பொருட்களை எடுத்துக்கொண்டோம்? ஆரைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, வெண்தாமரை இலை ஒரு கைப்பிடி அளவு, ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய். அப்ப இந்த 3 பொருட்களை வைத்து எப்படி கசாயம் செய்வது என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு ஆரைக்கீரையையும் வெண்தாமரை இதழ்களையும் எடுத்து நன்கு சுத்தப்படுத்தின அந்த ஆரைக்கீரை மற்றும் வெண்தாமரை இதழ்களை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஏலக்காயை உடைத்து அதனோடு சேர்த்து ஒரு 500 மில்லி தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி குடிக்க வேண்டும். அப்ப இந்த கசாயம் செய்யக்கூடிய முறை என்ன? ஆரைக்கீரையையும் வெண்தாமரை இதழ்களையும் தேவையான அளவுக்கு எடுத்து சுத்தப்படுத்தி ஒரு பாத்திரத்துல போட்டு ஏலக்காயை தட்டி போட்டு 500 மில்லி தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இந்த கசாயத்தை யார் குடிக்க வேண்டும், எப்பொழுது குடிக்க வேண்டும், எந்த குறைபாடு உள்ளவர்கள் இதனை அருந்த வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்ப இதயம் சார்ந்த குறைபாடுகளினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள், அது எந்த வகையான இதயம் சார்ந்த குறைபாடுகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த குறைபாடுகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த கீரை கசாயம் மிகவும் ஒரு அருமருந்தாக விளங்கும்.
அப்ப இதய நோய்கள் சார்ந்த குறைபாடுகள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு கசாயம் இந்த ஆரைக்கீரை வெண்தாமரை கசாயம். இது இந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த கசாயத்தை தயார் செய்து காலை வேளையில வெறும் வயிற்றுல தினந்தோறும் குடித்து கொண்டு வந்தால் எப்பேற்பட்ட இதயம் சார்ந்த நோய்கள் அனைத்திலிருந்தும் நீங்கள் உறுதியாக விடுபட முடியும். அப்போ இன்றைக்கு பார்த்த ஒரு கசாயம் இதய நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு கசாயம். அந்த கசாயத்திற்கு பெயர் ஆரைக்கீரை வெண்தாமரை கசாயம். அப்போ இந்த குறைபாடு உள்ளவர்கள் இந்த கீரை கசாயத்தை பயன்படுத்தி அந்த குறைபாடுகளிலிருந்து விடுபட்டு அந்த பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் தெரியப்படுத்துவோம். மீண்டும் நாளைக்கு இன்னொரு கீரையை வைத்து கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.